வணக்கம். பிரதமர் narendra modi அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உக்ரைன் நாட்டிற்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார் என்று seithigal தெரிவிக்கின்றன. அதேபோல கடந்த ஜூன் மாதம் ஜி செவன் உச்சி மாநாட்டு வேளையில் பிரதமர் மோடியும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அப்போது ஜெலன்ஸ்கியிடமும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு கூடிய விரைவில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறியிருந்தார். அப்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இந்த விஷயத்தில் இந்திய பிரதமர் narendra modi தலையிட்டு போர் முடிவுக்கு வர உதவ வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்தையும் அங்கு அதிபர் புட்டினை கட்டிப்பிடித்ததையும் கடுமையாக விமர்சித்திருந்தார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. இத்தகைய சூழலில் பிரதமர் மோடி அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது தொடர்பான பூர்வாங்க பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் விரைவில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் இடையேயான இந்த போர் தொடங்கியது. இரண்டு ஆண்டுகளை கடந்தும் இந்த போர் முடிவுக்கு வராத நிலையில் பிரதமர் மோடி அங்கு பயணம் செய்ய உள்ளது இப்போதே பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. போர் ஏற்பட்ட பிறகு பிரதமர் மோடி முதன்முறையாக உக்ரைன் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி ரஷ்யா சென்று அதிபர் புட்டினை சந்தித்து ஒரு மாத கால இடைவெளியில் உக்ரைனுக்கு பயணம் செய்கிறார் என்னும்போது அதன் பின்னில் ஏதோ முக்கியமான காரணம் இருக்க வாய்ப்புள்ளது. காரணம், அவரது ரஷ்ய பயணத்தை உக்ரைன் அதிபர் விமர்சனம் செய்திருந்த நிலையிலும் அங்கு பிரதமர் பயணம் செய்கிறார் எனும்போது முக்கியமான காரணங்கள் நிச்சயம் இருக்க வாய்ப்புள்ளதாகவே கருத வேண்டும். ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளதோ என்று கூட வேறு வார்த்தைகளில் கூறலாம். பிரதமர் மோடி ரஷ்யா சென்றிருந்த போது அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வாய்ப்புள்ளது. எனவே அதன் தொடர்ச்சி என்ற விதத்திலும் பிரதமரின் இந்த உக்ரைன் நாட்டு பயணம் இருக்கலாம். ரஷ்யாவில் இருந்தபோதும் அதிபர் புட்டினிடமும் போர் எதற்கும் ஒரு தீர்வல்ல என்றும் அப்பாவி மக்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவதை நியாயப்படுத்த முடியாது என்றும் கூறியிருந்தார் பிரதமர் மோடி. எனவே பிரதமரின் இந்த பயணம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாக கூட இருக்கலாம். இந்தியாவின் இந்த ராஜதந்திரம்தான் உலக நாடுகளை வியக்க வைக்கும் ஒரு விஷயமாக உள்ளது. காரணம், அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளுமெல்லாம் ரஷ்யா மீது பல தடைகளை சுமத்தியுள்ள நிலையில் ரஷ்யாவுடன் உறவை வலுவாக தொடர்ந்து வருகிறது பாரதம். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று எவ்வளவோ அழுத்தம் கொடுத்தும் அதை மீறி எண்ணெய் வாங்கியது பாரதம். அது மட்டுமல்லாமல் இப்போது ரஷ்ய நாட்டிற்கே பயணம் செய்திருந்தார் பிரதமர் மோடி.
பிரதமரின் ரஷ்ய பயணத்தை அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் விரும்ப மாட்டார்கள் என்று நன்றாகவே தெரியும். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உற்ற நண்பனான ரஷ்யாவை விட்டுக் கொடுக்காமல் அங்கு பயணம் செய்திருந்தார் பிரதமர் மோடி. இந்நிலையில் ரஷ்யா விரும்புமா இல்லையா என்பதை பற்றி யோசிக்காமல் கூட உக்ரைன் நாட்டிற்கு பயணம் செய்ய உள்ளார் பிரதமர் மோடி. அப்படி இருக்கையில் அவரை உலக தலைவர் என்று உலக நாடுகளும் மக்களும் போற்றுவது சரியாகத்தான் இருக்கிறது. அதுதான் ஒரு தலைவனிடம் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சமாகும். அதாவது அனைத்து தரப்பு நியாயங்களையும் புரிந்து கொள்ள வேண்டியது தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணங்களில் முக்கியமான ஒன்றாகும். ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுக்க நியாயமான காரணங்கள் இருக்கும் நிலையில் ரஷ்யாவை விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே இந்தியா ரஷ்யாவை எங்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதே நேரம் உக்ரைனில் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு அதை புட்டினிடம் நேரடியாக அழுத்தமாக பலமுறை கூறியுள்ளார் மோடி. அநேகமாக புட்டினிடம் நேரடியாக இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து கூறிய ஒரே உலகத் தலைவர் மோடியாகத்தான் இருக்கும். அதனால்தான் அவர் உலகத் தலைவராக போற்றப்படுகிறார். அவரது ஆட்சியில் இந்தியா விஸ்வகுருவாக பார்க்கப்படுகிறது.